ஏ கவி கவி பின்னாடி பூச்சி ஓடியாங்கடா, வேமா ஓடியாங்க, வேமா வாங்கடா. ஏ பின்னாடி பூச்சி நிக்குது, வேமா ஓடியா.
ஐயா
என்ன என்னது என்ன பிரச்சனை உனக்கா? இங்க பாரு, மழை நேரத்தில் இந்த மாதிரி கல் உள்ளுக்கு வந்து தேள் பாம்பு எல்லாம் இருக்கும், பூராலாம். என்ன
ஏன்னா மழை பெஞ்சிச்சா
கவி
தண்ணி காடு கிடந்தா அப்படி வருவியலா?
சொல்கிறத கேட்க மாட்டியா?
சரி சரி, அப்ப பூட்டி இருக்க ரெண்டு பேரையும்.
இங்கே வந்து சொல்லிட்டு போ. என்ன எதை சொன்னாலும் கிட்ட வந்து சொல்லு. என்ன சொன்னாலும் எனக்கு கிட்ட வந்து சொல்லிட்டு போ. இல்லை ஸ்டாப். என்ன சொல்கிற நீ அங்கேருந்து?
நான் எல்லாரும்
இப்போ நீ விளாடுற ரைட்டு. அந்த அந்த கல்லுக்குள்ளே வந்து மழை பெய்யுதா பூச்சி இருக்கும்.
பூச்சி இருக்காது.
ஏ சொல்லிட்டு இருக்க. சந்தோஷினி நீ இங்கே வா, இங்கே வாமா, நல்ல பிள்ளை. மழை நேரத்தில் கல்லுக்குள்ளே பூச்சி இருக்கும், விளாட்லாமா?
விளையாடக்கூடாது.
கூடாது. உட்காரு, சிட் சிட். இப்போ யார் குட்டு? நீ குட்டா தம்பி குட்டா? நீ குட்டா தம்பி குட்டா? பெரியவங்க பேசுகிறத யார் கேட்குறாங்களோ அவங்க குட்டு. யார் கேட்டது இப்போ? நீ தான் கேட்ட, அப்போ நீ குட்டு. கவி என்னவா இருக்க விரும்புகிற நீ? குட்டா இருக்க விரும்புறியா பேடாக இருக்க விரும்புறியா? ஓடு அப்போ
போவா.
வந்துரு. குட்டுன்னா வந்து அம்மா பக்கத்தில் உட்காருன்னு. Very good. கையை காலெல்லாம் தட்டு ஃபஸ்ட்டு, மண் இருக்குது. கையை தான் தட்ட சொன்னேன். ம் வெரி குட். நீ தட்டிட்டியா? Very good. கீழே உட்காந்து இப்படி பொட்டலெல்லாம் விளாடக்கூடாதா? இந்த மாதிரி இடத்துலலாம் உட்காந்து விளாட மாட்டீங்களா? உங்கள் சீட்டு இங்கே உட்காராதா? ஆ போய் பூச்சிக்குள்ளே போய் விளாண்டுட்டு இருக்கியா? எங்கே
செங்குக்கல்லு
செங்கற்கல் எடுக்க போகிறானோ? உட்காருங்க. எதுக்கு இது? எதுக்கு?
விளாட
என்ன விளாட போறியா?
அப்ப இல்லாத
ஒன்று ரெண்டு எழுதுங்க தரையில். நீ அந்த பக்கம் நீ அந்த பக்கம் ஒன்று ரெண்டு வரிசையாக எழுது, நீ இந்த பக்கம் வரிசையாக எழுது.
ஒண்ணு என்ன?
யார் கரெக்டாக எழுதுறதுன்னு நான் பார்க்குறேன்.
ஏய் ஆ அம்மா நான் சொல்லுறேன்.
ஏய் இன்னும் அதட்டுற அம்மாவை என்ன? நீ நீ சொல்லு.
அம்மா அம்மா நான் சொல்லுறேன்.
அம்மா அம்மா. ம்
அப்பா அம்மா கைச்சு ஈச்சு கட்டணும்.
ஆ ஆ எழுதுமா. ஒன் டூ த்ரீ கரெக்டாக எழுதுறவங்களுக்கு பரிசு இருக்குது. ஒன்
ம்
டூ நீ எழுது. ஒன் ஆ வரிசையாக எழுது.
ஒன்
அக்கா ஒன் வா எப்படி வரிசையாக எழுதுறா?
டூ அகன்
வரிசையாக எழுதுறா பாரு.
இல்ல டூ அகன்
அவள் கரெக்டாக எழுதுறாளான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். நீ உனக்கு எப்படி தோணுதோ நீ அதை பண்ணு.
இல்ல நான்
நீ அவளை குறை சொல்ல வேணாம். உனக்கு என்ன பண்ணுதோ, உனக்கு எப்படி எழுதணும்னு தோணுதோ அப்படி எழுது. இப்போ தெரிஞ்சிடும்.
ஒன்று ரெண்டு மூணு மூணு ரெண்டு மூணு நாலு டூ
டூவை காணா கவிசு. ஒன்றுக்கு அப்புறம் த்ரீ எழுதிட்டா டூ எங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு டூ எட்டு ஒம்பது பத்து.
சொல்லு, ஒன் டூ த்ரீ சொல்லு. இங்கிலீஷில் சொல்லு.
One two three four five six seven eight nine ten.
Super. Clap பண்ணு அக்கா, கிளாப் பண்ணு. ஆ தம்பி எழுதிடுவான். கீழே அந்த கல்லை வச்சு எழுத தெரியல. ஸ்லேட்டில் எழுதுறியா? ஸ்லேட்டில் எழுதுறியா? ஆ ஒன் டூ த்ரீ உனக்கு எழுத தெரியும்ல? ம் தெரியாதா? சும்மா சொல்கிறான், எழுதிடுவான்.
மிக்கு பாரு
ஆ அழிக்க காலில் அழிக்காத நம்பர்ஸ்.
மிக்கு பாரு.
எது பரவாயில்ல. இப்போ யார் ஜெயிச்சா? தேடி ஸ்டைலை பார்த்தியா ஜெயிச்சுட்டு எப்படி நிற்கிதுன்னு. யார் ஜெயிச்சா? மனசாட்சியை தொட்டு உண்மையை சொல்லு. யார் ஜெயிச்சா? அக்காவா? அக்கான்னு சொல்லு. நீ எழுதுனா நீன்னு சொல்லலாம். நீ எழுதலைல்ல, சொல்லு, அக்கா சொல்லு. ஓகே, சந்தோஷம் நீ தான். சரியா? வா, கை கொடு, ஓடியா. சூப்பர்.